என்னை ஏமாற்றியவர்களையும் அவமானப்படுத்தியவர்களையும் பழிவாங்கும் எண்ணம் தீவிரமாக வருகிறது. அது தவறா?
ஓம் சாந்தி. நம்ம வாழ்க்கையில் பல மனிதர்கள் நமக்கு நல்ல அன்பு செலுத்துகிறவங்களா, உதவி செய்கிறவங்களா, இப்படியும் மனிதர்கள் நமக்கு கிடச்சிருப்பாங்க. இவர்களோட ஒரு எண்ணிக்கை நம்பர்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நம்மளை அவமானப்படுத்துகிறவங்க, இல்லை நமக்கு எதிராக வேலை பண்ணுறவங்க, இவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட நம்பர்ஸ் குறைவாக தான் இருக்கும். கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, ரெண்டு மூணு பேர். அப்போ இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்மளை சுற்றி நல்லவர்கள், நமக்கு நல்லது நினைக்கிறவங்க, அன்பு செலுத்துகிறவங்க, உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. ம மெஜாரிட்டி மனிதர்களுக்கு இருப்பாங்க. எதிரியாகவும் ஏமாத்துறவங்களும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. நம்ம யாரை பார்க்கணுங்கிறத நம்ம நினச்சிக்கணும். அப்போ நம்மளோட ஃபோக்கஸ் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடாது, பாசிட்டிவான மனிதர்கள்கிட்ட நம்ம இருக்கணும். சரி, அப்படி இவங்க நமக்கு என்ன செஞ்சாங்களோ அதை வந்து ரெண்டு விஷயமா நம்ம அதிலிருந்து வெளியே வரலாம். அந்த ரெண்டு விஷயத்தில் ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறந்துடுறது. ஒருத்தர் நம்மளை ஏமாற்றிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா திரும்பி நாம் அதவே செய்கிறோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நிம்மதியை இழந்துடுறோம். ஏன்னா நம்ம போகக்கூடிய ப்ராசஸ் நெகட்டிவாக இருக்குது. இன்னொருத்தரை வந்து நாம் கஷ்டத்தில் கொண்டு போகிறதுக்கு, இன்னொருத்தருக்கு வந்து நம்ம நிம்மதியை இழக்க வைக்கிறதுக்கான காரியத்தில் முயற்சி பண்ணுறோன்னா முதல்ல நம்ம நிம்மதி அதில் போயிடும், சந்தோஷம் போயிடும். அப்போ நம்மளோட நிம்மதி நமக்கு முக்கியம், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை முக்கியம் அப்படின்னா அந்த ப்ராசஸில் போகாமல் அதை மறந்து விடலாம். அவங்கள பற்றி நினைக்கவே வேண்டாம். முடிஞ்சது, past is past, full stop வச்சுருங்க. மாற்ற முடியாத அதை முடிஞ்சிடுச்சு. இப்போ புதுசாக இன்னொன்று நான் ஆரம்பிக்க வேண்டாம். அதே போல் ஏற்கனவே செஞ்சதை நிம்மதி இல்லாமல் ஆயிட்டேன், திரும்ப இன்னொரு தவறு செஞ்சு இன்னும் அதிகமாக நிம்மதி இல்லாமல் ஆக வேண்டாம். யாருக்குமே வந்து பழி வாங்குறதுல சந்தோஷம்லாம் அப்படி கிடைக்காது. உண்மையான சந்தோஷம் அது கிடையாது. மறந்துட்டீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. இதை விட அதிகமாக சந்தோஷம் கிடைக்கும், பழி வாங்குறத விட அதிகமாக சந்தோஷம் கிடைக்கும். அப்போது ஒன்று மறந்துடுங்க, அதை பற்றியே நினைக்காதீங்க, அவங்கள பற்றியே நினைக்காதீங்க, முடிஞ்சது. இரண்டாவது மன்னிக்கிறது, அதாவது அதை விட கொஞ்சம் உயர்வான ஸ்டேஜ். இப்போ கடவுளோட குணம் ஒன்று சொல்கிறாங்க, அபகாரிக்கும் உபகாரம் செய்வது, தீமை செய்கிறவங்களுக்கும் நல்லது செய்கிறதுன்னு. இப்போ அது போல் நாம் நினச்சி பார்க்கலாம், நமக்கு ஒருத்தவங்க கெட்டது செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு நல்லதெல்லாம் செய்ய வேண்டாம், நல்லா இருந்துட்டு போட்டும் விடு அப்படின்னு நம்ம மன்னிச்சிடலாம். யாருக்காக? எனக்காக. எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது என்னோட அமைதி, மன அமைதி, சந்தோஷம். இது இருந்ததுன்னா எல்லாத்தையும் நான் சம்பாரிச்சுக்கலாம். இதை கொண்டு வர்றதுக்காக, என்னோட நன்மைக்காக நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி அதை செஞ்சீங்கன்னா இருக்கிறதுலே வச்சு நம்ம வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலையுமே நம்ம ஒரு திருப்தியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். மறப்பது, மன்னிப்பது, இது ஒரு மிகப்பெரிய குணமாக இருக்குது.